செம்மொழி தகுதி பெற்ற என் தாய்மொழியாம் தமிழுக்கு என் வணக்கம். தமிழன் என்ற உணர்வால் ஒன்றுபட்டு இருக்கும் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் அவையோருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். யான் இங்கு உங்கள் முன் தொலைக்காட்சி பார்ப்பதால் கிடைக்கும் நன்மை பயன்பாடுகளை எமக்கு தெரிந்த சில கருத்துக்களை தங்கள் முன் பேச வந்துள்ளேன். நடுவர்களே, தொலைக்காட்சி நம் வாழ்வில் இரண்டர கலந்த உருவம். நம் அன்றாட வாழ்வில் ஆன்மீகம், கலை, இலக்கியம், அறிவியல், பண்பாடு இவைகளை நமக்கு கவிஞர் வழங்குகிறது தொலைக்காட்சி. கருத்து பரிமாற்றம் அன்றாட உணர்வுகள் முதல் உள்ளூர் நிகழ்வுகள் வரை உள்ளூர் கல்வி, விஞ்ஞானம், வேளாண்மை பற்றியும் அனைத்து உணவுகள் பற்றியும் செய்திகள் மற்றும் சிறப்பு தொகுப்புகள் மூலமாக விருந்தளிக்கிறது தொலைக்காட்சி. அரசியல், விளையாட்டு, வணிகம் போன்ற நிகழ்ச்சிகளை நடைபெற்று வழங்குவது மட்டுமல்லாமல் இதை போன்ற சிறுவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் கேளிக்கை மற்றும் சிறப்பு போட்டிகள் மூலமாக ஊக்கப்படுத்துகிறது தொலைக்காட்சி. நடுவர்களே, தொலைக்காட்சி ஒரு வகையில் பார்த்தால் ஒரு அறிவு களஞ்சியமாக இருக்கிறது. அந்த அறிவு களஞ்சியத்தை எவ்வாறு பயன்படுத்தி என்பதை தெரிந்து கொண்டு செயல்படுத்தலாம். நீங்களும் ஒரு அறிவு களஞ்சியமாக மாறலாம். எனவே நடுவர்களே, தொலைக்காட்சி பார்ப்பதன் நன்மை என தீர்ப்பை சிறப்பாகவும் செம்மையாகவும் வழங்க வேண்டும் என்று எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் பணிவான வாழ்த்துக்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.